வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கருங்காலி மரத்தை எடுத்து அரைச்சு அதில் இருக்கக்கூடிய பவுடரை வச்சு ஒரு சூட்சமமான முருகனோட அழகு வடிவத்தை உருவாக்குறோம். முருகன் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அழகுதான். அதுவும் கருங்காலியில இது போல அழகான முருகன் சிலையை நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம குபேர பீடத்துல அரை அடியிலையும் ஒரு அடியிலையும் அழகான கருங்காலி முருகன் வேலை வேலோடு இருக்கக்கூடிய வேலவனை தரும். இந்த கந்தன் உங்க வீட்டுல இருந்தாவே போதும். நீங்க சிலையோட அருவ உருவ தியானம் செய்யலாம். அதாவது இந்த உருவத்தை பார்த்து அருவமாக இருக்கக்கூடிய முருகனிடம் உங்கள் குறையை மனமாற சொல்ல சொல்ல குறை தீரும். ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்னா என்னங்க? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை நாலு பேத்துக்கு சொல்றது தான். யாருக்காவது சொன்னா நம்மளை தப்பா பயன்படுத்திடுவாங்க. அதுவே முருகனிடம் சொன்னா ஸ்ட்ரெஸ்ஸு காணாம போகும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை எல்லாம் உங்க வீட்டு பூஜை ரூம்ல முருகனை வச்சு மனதார சொல்லி அழுங்க. பல பிரச்சனை சரியாகும். உங்க மனமும் ஆனந்தப்படும். இந்த அழகான முருகன் சிலை வேண்டும் என்று நினைத்தால் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பூஜை செய்து உங்களுக்கு அனுப்பிவிடுகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.